Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கருவாடு வறுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து முரல் கருவாடு. இது பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் வந்து செதில் இருக்காது, அதனால ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி குடல் பக்கத்துலேயே வந்து ரொம்பலாம் இருக்காது, ஒரு சின்ன வேஸ்ட்டு தான் இருக்கும் அதில். இதை வந்து நம்ம அப்படியே விரல் விட்டு எடுத்தோம்னா ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட உடம்புல இருக்கிற அந்த தொலியை வந்து நம்ம வந்து கத்தி வச்சு லேசாக சீவணும் அப்படின்னா அதுவும் ஈஸியாக வந்துடும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அவசரமாக க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும், நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆயிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம சுரண்டணும் அப்படின்னா நமக்கு எல்லாம் க்ளீன் ஆயிரும். இதுக்கப்புறம் நடுவில் இருக்க முள்ளை வேண்டாட்டி எடுத்துக்கலாம், இல்லை வேணுன்னா அப்படி விட்டுறலாம். அதுவும் நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வாழையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அதை அப்படியே ரெண்டாக பொளந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டாக பொளந்துட்டு முள் வேண்டாட்டி நம்ம எடுத்துடலாம். இதை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். இதில் வேறு எதுவுமே வெங்காயம் தக்காளி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. வெறும் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு அவ்வளோதான் சேர்க்க போகிறோம். இந்த கருவாட்டில் வந்து உப்பு ஜாஸ்தி இல்லை, அதனால் நான் வந்து உப்பு சேர்க்குறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 5-6 வாட்டி நல்லா கழுவி கழுவி எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் தான் நம்ம மசாலா பரட்ட போகிறோம். இன்றைக்கி என்ன மசாலான்னா மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் போட்டிருக்கேன். அதில் எல்லா பொருளும் கலந்துருக்கிறதுனால அது நல்லாயிருக்கும். அதனால் தனி மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் கூடவே கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதை வந்து நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா பழைய சோறு கூட, இல்லை தயிர் சோறு கூட, ரசத்து கூட சாப்பிட்றதுக்கு, இல்லை தண்ணி சாம்பார் வச்சு அது கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நம்ம அடுப்பில் சுட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். விறகடுப்பு இருந்துச்சுன்னா அதில் நம்ம சுட்டு எடுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கருவாடோட உள்ளெல்லாம் உள் பக்கத்துலலாம் நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் நான் தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி நம்ம பொரிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ தோசைக்கல்லில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இந்த கருவாடையும் போட்டு பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து கருவாடை வந்து நல்லா விரித்து விரித்து விட்டு நம்ம தோசைக்கல்லில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல மொறு மொறுன்னு கிடைக்கும் நமக்கு. அவசரத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வெங்காயம்லாம் தக்காளியெல்லாம் கட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா இப்படி செய்யலாம். இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். மத்தி மீன் பொரிச்சா எப்படி இருக்கும், சாலை மீன் பொரிச்சா அந்த மாதிரி இது இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கருவாட்டெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான்.
அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வேணுன்னா நம்ம நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கலாம். இல்லை சாஃப்டாக வேணும் அப்படின்னா நம்ம சீக்கிரமாக எடுத்துடலாம். இன்றைக்கி நான் வந்து மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்க போகிறேன். அதனால் நல்லாவே நான் பொரிச்சுக்கிறேன். முரல் கருவாடு வந்து குழம்புல இருக்கிறத விட இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல வந்து ஒரு மாதிரி கட்டை கட்டையாக இருக்கும், வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். இதில் வந்து நல்லாயிருக்கும். இப்படி பொரித்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க கருவாடையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திரும்பவும் மீதி இருக்க கருவாடை கொஞ்சம் எண்ணெய் கூட பத்தாது, இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம்.